இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கருணாகரன் ஐயா வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சனி, செவ்வாய், ராகு, கேது, குரு இந்த கிரகங்களுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான விஷயத்த ஒரு 15 நிமிடம் ஐயா பேச போகிறாரு. ஐயா அவர்களை வருக வருகன்னு நம்ம அன்போடு நம்ம மேடைக்கு அழைக்கலாம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த அரும் பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து போற்றுகிறேன் போற்றுகிறேன் போற்றுகிறேன். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. பெற்ற பொழுதினிலும் பெரிது உவப்பர் பெற்றோர் தாம் பெற்றது உற்றது உலகிற்கெனின். உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. அனைவருக்கும் வணக்கமுங்க. குரு சனி செவ்வாய் ராகு கேதுவின் நன்மையும் தீமையும் என்பது குறித்து தெரிவிக்க விளைகிறேன். ராசிக்கு 2, 5, 7, 9, 11 பாவகங்களில் குரு கோச்சார ரீதியாக வரும் பொழுது குரு பலன் அப்படின்னு தெரிவிச்சுட்டு செயல்படுத்திட்டு இருக்கிறோமுங்க. இதுபோல ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2, 5, 7, 9, 11 பாவகங்களில் குரு இருந்தால் நன்மை நல்லது என்று தெரிவித்து அனுசரிச்சுட்டு இருக்கிறோமுங்க.
அப்போ இந்த சனி செவ்வாய் ராகு கேது நன்மையை செய்யாதா? நன்மையை செய்யும். லக்னத்திலிருந்து 3ஆம் பாவகத்திலேயோ 6ஆம் பாவகத்திலேயோ 11ஆம் பாவகத்திலேயோ சனி செவ்வாய் ராகு கேது இருந்தால் அவைகள் நன்மையையே செய்யும். இதே போல கோச்சாரத்தில் சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு 3ஆம் பாவகத்தில் 6ஆம் பாவகத்தில் 11ஆம் பாவகத்தில் சனி செவ்வாய் ராகு கேது இருக்கும் பொழுது நன்மையையே அவர்கள் செய்வார்கள். தம்பி அது கூட சாமி. சரி, இப்பங்க கருத்து தெளிவாக பொதுமக்களை சென்று அடைய வேண்டும் என்பதன் நோக்கத்தை கருதியே நான் எழுதித்து கொண்டு வந்திருக்கிறத படிக்கிறேனுங்க. ஒரு பிறப்பு நிகழ்கிறது என்றால் அப்போது விண்வெளியில் கோள்கள் இருக்கிற நிலையே, அதாவது கோச்சாரமே அந்த குழந்தைக்கு ஜாதகம். ஒவ்வொருவருக்கும் இடையே இருக்கிற காலி இடமும் நாம் இருப்பதும் விண்வெளிதான். நாம் இருக்கிற பூமி ஒரு கோள் தானே. இந்த பூமிக்கு இழுக்கிற தள்ளுகிற காந்தத்தை போல சக்தி இருப்பதாலேயே சந்திரரை தன் கட்டுப்பாட்டில் வைத்தபடியே சூரியருடைய கட்டுப்பாட்டில் இந்த பூமி இருக்கிறது. சூரியரின் தள்ளு சக்தியும் இழுவை சக்தியும் பூமியில் பாய்வதைப் போல மற்ற கோள்களிலும் பாயும். அப்போது அந்த ஆற்றலின் தெரிப்பும் பிரதிபலிப்பும் பூமியில் பாயும். பூமியில் பட்டு தெரிக்கும் பிரதிபலிக்கும் சூரிய ஆற்றல் பிற கோள்களிலும் பாயும். சூரியரில் இருந்து வெளியாகும் ஆற்றல் பூமியை அடைய 13 நிமிடம் ஆகிறது. இதுபோல ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் வெளிப்படக்கூடிய ஆற்றல் பூமியை வந்தடைய ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். இதனால் தான் சூரிய உதயம் முன்னும் மறைவுக்கு பின்னும் இயற்கையான வெளிச்சம் இருக்கிறது.
யதார்த்தமானதை நாம் தெரியணுங்கிறதே எனது இலக்கு. லக்ன பாவகத்தில் இருந்து 2, 5, 9, 11 பாவகங்களில், அதாவது 30 பாகைகளை உடைய ராசியில் லக்னம் இருக்கிற பாகையில் மேற்படி ராசியில் குரு இருந்தால் மட்டுமே தோராய பாவகப்படி 100% குருபலம். 2இல் 16.5%, 5இல் 67%, 7இல் 100%, 9இல் 66%, 11இல் 33% என்கிற அளவில்தான் குரு பலம் இருக்கும். இதிலும் ஒரு பாதம் 12,000 விகலையை உடையது. அப்போ இந்த 7ஆம் பாவகத்தின் மயமான பாதத்தில் 1001ல இருந்து 6001 வரைக்கும் ஒரு பக்கம் இருக்குமுங்க. அப்போ அந்த 6001வது பாகையின் தொடக்கத்தில் குரு இருந்தால்தான் இப்ப நாம சொன்ன மாதிரி அந்த 2ஆம் பாவகத்துக்கு 16.5%, 5ஆம் பாவகத்துக்கு 17 67%, 7ஆம் பாவகத்துக்கு 100%, 9ஆம் பாவகத்துக்கு 67%, 11ஆம் பாவகத்துக்கு 33% என்பது சரியாக இருக்கும். இதுல அந்த 6001ல இருந்து இருக்கக்கூடிய குரு முன்னாகவோ பின்னாகவோ இருந்தால் அதனுடைய சதவிகிதம் குறைந்துவிடும். ஜாதகத்தில் ராசியில் சந்திரர் இருக்கிற பாவகையில் மேற்படி பாவகத்தில் குரு பலம் என தெரிவிக்கணும். சரி, அடுத்து இந்த குருவானவர் உச்சத்துல, மூல திரிகோணத்துல, ஆட்சியில, நட்புல, சமத்துல, பகையில, பாவியருடனோ பகைவர் பாவியர் பார்வையிலோ இருக்கிறாரா என்கிறதையும், பூமியில் இருந்து எத்தனை தூரத்தில் இருக்கிறார் என்கிறதையும், கிரகணத்தில் இருக்கிறாரா என்கிறதையும், தேவைக்குரிய கிரகத்துக்கும் 2, 5, 7, 9 பாவகங்களில் இருக்கிறாரா என்கிறதையும், ஏனெனில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாவகம் இருக்கிறது. சனி செவ்வாய் ராகு கேது பலங்கிறது ஜாதகத்தில் லக்னத்துக்கோ ஜாதகத்தில் சந்திரருக்கோ, அதாவது ராசியில் கோச்சாரத்தில் 3, 6, 11 பாவகங்களில் இருந்தால் பலம், நன்மையை செய்தாகணும்.
இவர்கள் 3, 6, 11ஆம் பாவகங்களுக்குரிய நல்ல பலன்களை தருவதுடன் ராசி அதிபதியின் பலன்களையும் இவர்கள் இருக்கிற நட்சத்திர அதிபதியின் நற்பலன்களையும் இவர்களின் ஏழாம் பார்வையை பெறுகிற பாவகங்களின் நல்ல பலன்களையும் லக்னத்துக்கும் ராசிக்கும் மற்ற கிரகங்களுக்கும் தந்தாக வேண்டும். மேலும் இவர்களின் சிறப்பு பார்வைக்கான 4, 8, 3, 10, 9, 11 ஆகிய பாவகங்களுக்கு, அதாவது லக்னப்படி, ராசிப்படி, கிரகப்படி, ராசி அதிபதியின் படி, நட்சத்திர அதிபதியின் படி. இந்த இடத்துல இன்னொரு தகவலை தெரிவிக்கிறேனுங்க. யதார்த்தமாக எந்த கிரகமும் ராசி அதிபதியாகவோ நட்சத்திர அதிபதியாகவோ இருக்க இயலாது. ஏனெனில் அசுவனியில் இருந்து ரேவதி வரையிலான ஒவ்வொரு நட்சத்திரமும் நம்முடைய சூரியரை போல சில சூரியரையும், நமது சூரியரிலும் பெரிய சூரியர் சிலதையும், நமது சூரியரில் சிறிய சூரியர் சிலதையும் உள்ள குழுவாகும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன் இல்லைங்க. ஒவ்வொரு துணைக்கோளுக்கும் சூரியனின் போல துணைக்கோள்கள் இருக்கிறது. செவ்வாய்க்கும் குருவுக்கும் இடையே இருக்கிற சின்ன கோள்களும் இருக்கும். உண்மை இவ்வாறு இருக்கையில் சனி, செவ்வாய், குரு, சுக்கிரர், புதன் மூன்று மூன்று நட்சத்திர குழுவிற்கோ இரண்டேகால் இரண்டேகால் நட்சத்திர குழுக்களை உடைய இரண்டு ராசிகளுக்கோ எப்படி அதிபதிகளாக இருக்க இயலும்? விவாதித்தாலும் பிரதிநிதிகளே என்கின்ற தீர்மானமே ஆதாரம் உடையதாக இருக்கும். சிந்திப்பீர். 1, 3, 4, 6, 8, 10, 12ஆம் பாவகங்களில் குருவும் 1, 2, 4, 5, 7, 8, 9, 10, 12ஆம் பாவகங்களில் சனி, செவ்வாய், ராகு, கேது இருந்தால் தோஷம். இவைகளில் செவ்வாய் 2, 4, 7, 8, 12ஆம் பாவகங்களில் இருந்தாலும் ராகு கேது 1, 2, 7, 8ஆம் பாவகங்களில் இருந்தாலும் குதூகலமான குடும்ப வாழ்க்கையை கெடுத்து விடும் என்கிறது நடைமுறையில், அதாவது வழக்கத்தில் இருப்பதாகும். தோல்விக்கான திருமணத்தை தவிர்க்கிற விழிப்புணர்வுக்காகவே தெரிவிக்கிறேன். சாதாரண மக்களும் தெரிஞ்சுக்கிறபடி இந்த சாதகத்தில் இந்த பாவகத்தில் செவ்வாய் இவ்விரண்டு பாவகங்களில் ராகு கேது இத்தனை சதவிகிதத்தில் இருக்கிறது என்கிற தெரிவிப்பும் தெரிகிற உபாயமும் வழக்கத்தில் இருப்பதாக தெரியலைங்க. ஆனால் கண்டங்கள் நான்கெட்டை கருதியே சனிசே நின்றால் லக்ன பாவகம் வரும் வழியே பலன் உரைப்பாய் போன்ற பாடல்கள் சதவிகிதத்தை வலியுறுத்துவதாக இருக்கிறது. எனது சக்கரத்தின் உதவியால் சதவிகிதத்தை என்னால் தெரிவிக்க இயலும். இதை பார்த்தீங்களா? ஒரு ஜாதகத்தை இந்த மாதிரி சக்கரத்தில் அமைச்சோம்னா இந்த லக்ன பாவகத்திலிருந்து இத்தனாவது பாவகத்தில் இந்த கிரகம் இருக்குதா, அப்படியே இருந்தாலும் எவ்வளவு சதவிகிதத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த சக்கரம் தெரிவிக்குமுங்க. இதை பார்த்தீங்களா? 2ல செவ்வாய் 20% குரு 7% இருப்பதாக இந்த சக்கரத்தின் உதவியால என்னால் தெரிஞ்சு பொதுமக்களாகிய அனைவருக்கும் தெரிவிக்க இயலும். ஆகவே பெற்றோர்களே, மணமக்களே, என்னை தொடர்பு கொண்டு யதார்த்தமான நிலைமையை தெரிந்து செயல்பட வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இன்னும் என்னுடைய கருத்துக்கள் அவ்வப்போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். மேலும் எனது பேச்சுகள் விஜயமங்கலம் கருணாகரன் ஸ்பீச் என்கிற தலைப்பிலும் கருணாகரன் B6U என்ற அலைவரிசையிலும் எம்எம் ஆன்மீக கலசம் பழனி பாரதி உன்னுடைய ஒளிபரப்பு இது போன்ற ஜோதிட ஒளிபரப்புகளில் நான் பேசுறது வருமுங்க. நீங்கள் பொதுமக்களாகிய அனைவரும் அதனை பார்த்து கேட்டு பயன்படும்படி விண்ணப்பித்துக் கொண்டு உறுதியை நிறைவு செய்கிறேன். உரையை நிறைவு செய்கிறேன். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவர். அனைவருக்கும் நன்றிங்க. எனது விவரமுங்க விஜயமங்கலம் கருணாகரன். என்னுடைய அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83ங்க. நன்றிங்க.